ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்த்திங்கன்னா, என்னுடைய கிச்சனுக்கு நான் ரொம்ப நாளாக, ரொம்ப நாள்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்ப வருஷமாக வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆசைப்பட்ட சில்வர் குக்கர் தாங்க நான் அந்த டைம் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் வந்து வாங்கினது, காம்போ ஆஃபரில் வந்து வாங்கியிருக்கிறேன். இது என்னோடய ரொம்ப நாள் ஆசைங்க, இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. அதுவும் வந்து வெற்றியோட பிறந்த நாள் அன்றைக்கி வந்தது. முதல் நாள் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவனோட பிறந்த நாள் அன்றைக்கி கரெக்டாக வந்துருச்சு. இது ஒரு ஞாபகார்த்தமாக வந்து இருக்கும். அது இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ரீசெண்டாக ஒரு 2 ப்ளவுஸ் ஆரி ஒர்க் வந்து போட்டேன் இல்லைங்களா, அதில் வந்து அமௌண்ட்டில் தான் நான் இந்த குக்கர் வந்து வாங்கியிருக்கிறேன். கிச்சனுக்கும் சரி, இல்லை வீட்டுக்கு, இல்லை பசங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் ரொம்ப வந்து எதுவும் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. ரொம்ப ரேர் தான். என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அதுவும் நான் கிச்சனுக்கு வந்து அதிகமாக வந்து எதுவும் ரொம்ப வாங்கினது கிடையாது. அவசியமானது மட்டும் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். ஆனால் நிறைய வாங்கணும்லாம் வந்து நிறைய மீஷோவில் அமேசான்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க வாங்கணும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக ஒன்று ஒன்றா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா அது என்னோடய ரொம்ப வருஷத்துக்கானுங்க. அதுவும் சில்வரில் வந்து குக்கர் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அது இந்த டைம் வந்து நானே வந்து என்னுடைய சம்பளத்தில் வந்து நான் வாங்கியிருக்கிறதுல எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டரு, 3 லிட்டரு, அப்புறம் 5 லிட்டருன்னு சொல்லி காம்போவில் வந்து இருந்தது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2749 ரூபாய். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆரி ஒர்க்கில் வந்து 2000 ரூபாய் எனக்கு வந்திருந்தது. மேற்கொண்டு என்னோடய சேவிங்ஸ்லேருந்து எடுத்து தான் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்ததுமே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. இது எப்படா ஓப்பன் பண்ணி பார்ப்பேன்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வெற்றிக்குட்டிக்கு பர்த்டேங்கிறனால கேக்கெலாம் கட் பண்ணிவிட்டு மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் இதை வந்து ஓப்பன் பண்ணேன். என்கிட்ட வந்து குக்கர் நிறையா வந்து கிடையாதுங்க. ரெண்டே ரெண்டு தான் வச்சுருக்கிறேன். ஒன்று 7 லிட்டர் குக்கர் ஒன்று, அதுவும் பார்த்திங்கன்னா சாதனப்பா வந்து அவங்க பேச்சுலராக இருக்கும்போது வாங்கினது. அப்புறம் அந்த 2 லிட்டர் குக்கர் வந்து வச்சுருந்தேங்க. 2 தாங்க வந்து நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி இது வரைக்கும் வந்து ஓட்டிகிட்ருக்கிறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அலுமினியம் பாத்திரம் அதுக்கப்புறம் அலுமினியம் குக்கரை வந்து ரொம்ப யூஸ் பண்ணாதீங்கன்னு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் பெரும்பாலும் இந்த சாம்பார் கூட்டு எது எல்லாமே வந்து நான் குக்கரில் தான் வந்து பண்ணுறது. எனக்கு அது கொஞ்சம் வேலை ஈஸியாக முடியும். எனக்கு குக்கர் யூஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த காம்போ ஆஃபர் செலக்ட் பண்ணினேன். 2 லிட்ரு, 3 லிட்ரு, 5 லிட்டருன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி பெருசு அலுமினியத்தில் வந்து 7 லிட்டரில் இருக்குது. அப்புறம் அந்த சின்ன குக்கர் மொத்தம் 5 குக்கர் வந்து வச்சுருக்கிறேன். 5 குக்கர் வந்து அதிகம்தான். இப்போ கெஸ்ட்டு நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா இப்போ இட்லி சாம்பார், சாப்பாட்டுக்கு சாம்பார் வைக்கிறதுலாம் நான் மேக்ஸிமம் குக்கரில் பண்ணுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன குக்கரில் வச்சா பத்தாது, அந்த பெரிய குக்கர் தான் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு அது கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும் அது விளக்குறதுக்கெல்லாம். சரி, அதனால தான் இந்த 5 லிட்டர் குக்கர் மெயினாக தேவைப்படும். இது தனியாக வாங்கினோன்னா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 1700 ரூவா கிட்ட வருது. மேலே ஒரு 1000 ரூபாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காம்போ ஆஃபர் வந்து வாங்கிட்டேன். அது இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணுறோம், வெயிட் இருக்குமா இருக்காதான்னு வந்து எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்தது. ஓப்பன் பண்ணி பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா அந்த லிட்டு மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் வெயிட்லெஸ் மாதிரி தெரிஞ்சது கீழே. ஆனால் அந்த பாத்திரம் அந்த பாட்டம்லாம் நல்லா வெயிட்டாக இருந்ததுங்க. குவாலிட்டியாக தான் வந்து இருக்குது. ஓப்பன் பண்ணி அந்த ஹேண்டல்லாம் வந்து எப்படி இருக்குதுன்னு வந்து பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. லாஸ்ட்டு அந்த சின்ன குக்கரில் இருக்க அந்த ஹேண்டில் மட்டும் கொஞ்சம் லூஸாக இருந்தது. அதை ஒரு வேளை நெட்டு லூஸாக இருக்கலாம்னு வந்து நினைக்கிறேன். அதை டைட் பண்ணி பார்த்தா தான் வந்து தெரியும். இந்த வெயிட்டு கேஸ்கெட் எல்லாமே வந்து கரெக்டாக தாங்க இருந்தது. எதுவும் வந்து டேமேஜ் எல்லாம் இல்லை, நல்லா இருந்தது.
இந்த 3 லிட்டர் 2 லிட்டர் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஒன்லி லோ ஃப்ளேம் மட்டும் தான் வந்து போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அது பாட்டம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். நம்மளுக்கு வந்து கேஸும் கொஞ்சம் அதிகமாக செலவாகும். அது இல்லாமல் அந்த ஹேண்டில் கிட்டலாம் அந்த ஹீட் ரொம்ப பட்டுதுன்னா அந்த ஹேண்டில் உருகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கும். இந்த 3 லிட்டர் 2 லிட்டர் குக்கருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்கும் இந்த ஒரே லிட்டு தான். இந்த 3 குக்கரோட பாட்டமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக தாங்க வந்து இருந்தது. ஆனால் அந்த மேலே இருக்கிற அந்த வரம்பு பகுதி மட்டும் கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அப்படி தான் இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா எங்கள் அக்கா இந்த மாதிரி குக்கர் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அது நல்லா வெயிட்டாக இருக்கும். எனக்கு அப்போ பார்த்தேன், எனக்கு சரியாக இப்போ ஞாபகம் இல்லை அந்த மேலே இருக்கிற வரம்பு தின்னாக தான் இருக்குமாங்கிறது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது வந்து வாங்குகிறேன். எப்படி இருக்குன்னு வந்து எனக்கு தெரியல. கம்பெனி வந்து பிஜிஎன் கம்பெனி, ISI முத்திரையும் வந்து இருக்குது. அது இல்லாமல் 5 இயர்ஸ் வாரண்ட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த சின்ன குக்கரோட ஹேண்டில் மட்டும் தாங்க கொஞ்சம் லூஸாக இருந்தது. ஒருவேளை அந்த நெட்டு டைட் பண்ணால் கரெக்டாக இருக்குமான்னு வந்து தெரியல. இதுக்கு ரிவ்யூ வந்து பார்த்து தாங்க வந்து வாங்கினேன். நிறைய பேர் வந்து நல்லாயிருக்கும், குட் ப்ராடக்ட்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நெகட்டிவ் மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி எப்படியா இருந்தாலும் இருக்கட்டும் அப்படிங்கிறனால தான் நான் வாங்கிட்டேன். சரி ரிட்டன் ஆப்ஷன் வந்து இருக்குது, சரியில்லைன்னா ரிட்டன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் ஃபஸ்ட் time வந்து வாங்குகிறேன். இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வீடியோலையும் நான் ஷேர் பண்ணுறேன். இது ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அந்த லிடெல்லாம் ஒழுங்காக வந்து க்ளோஸ் ஆகுதா, அப்புறம் எங்கேயாவது அந்த ஹேண்டில் கிட்ட வந்து டேமேஜ் எதனாவது இருக்குது. ஏன்னா பிளாஸ்டிக் இல்லைங்களா, சில இதில் உடஞ்ச மாதிரி வந்து ஃபோட்டோஸ் வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் எங்கேயாவது அந்த வரம்பு இடத்துலலாம் கை கிழிக்கிற மாதிரி எதனாவது இருக்குதா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த சின்ன குக்கர் ஹேண்டில் மட்டும் தான் கொஞ்சம் லூஸாக இருந்தது தவிர மற்றபடி எந்த ஒரு டேமேஜ் எதுவும் இல்லை. நல்லா தான் இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குக்கர் வந்து பிடிச்சிருக்காங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. என்னோடய ரொம்ப வருஷ கனவு ஆசை எல்லாம் நிறைவேறிடுச்சு. குக்கர் வந்து ரொம்ப நாளைக்கு, அதாவது ரொம்ப வருஷத்துக்கு வந்து வரணும். ஒரு நல்ல நாளாக பார்த்து தான் வந்து இதில் வந்து சமையல் வந்து செய்யணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சனுக்கு நான் வாங்கி இந்த குக்கர் தான் வந்து நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு எதுவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.